பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும். சொன்னதெல்லாம் இனி நடக்கும்.
பரம்பரை சொத்து இல்லாம, பணக்கார அப்பா இல்லாம, விழுந்தா உதவுறதுக்கு சொந்தங்க இல்லாம, தனியா நின்னு வாழ்க்கையில முன்னேறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கங்க. நீங்களும் ஆயிரத்துல ஒருத்தர் தான். விரைவில் உங்கள் இலக்கை அடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதைத்தான் நான் சொல்ல விரும்புறேன். ஆனா மாடுனா என் உயிர் தான். எங்க அப்பா இருக்காங்க, எங்க அம்மா இருக்காங்க, எல்லாருமே என் குடும்பத்துல இருக்காங்க. ஆனா மாடு தான் எனக்கு சொத்து. என் சொத்து, என் உயிர் எல்லாமே என் மாடு தான்.
தீராத காதல் தீயாக மோத தூரங்கள் மடை மாறுமோ? வான் பார்த்து ஏங்கும் சிறு புல்.
இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்லிக்கிற கேளுங்க, இனிமேல் எந்த மாடு வீட்டு மாடு இறங்கினாலும், அது எப்பேற்பட்ட மாடா இருந்தாலும், நெத்திக்கு நெத்தி, நேருக்கு நேரு, ஒத்தைக்கு ஒத்து நின்னு என் பசங்க பிடிப்பாங்க. இது அந்த கருப்புசாமி மேல சத்தியம்.
10 மைல் தூரத்துல நீ வருவே, இந்த பக்தனோட மனசெல்லாம் தீ பிடிக்கும்.